யாழ்ப்பாணம் என்று நினைக்கிற பொழுதே
வைரமுத்து வணக்கம்.
வெளியே போனால் பாயசம் இருக்கா, முந்திரி பருப்பு இருக்கா?
அதை பற்றி சொல்லுங்க.
அடுத்து பார்த்தா ஸ்கிரிப்ட் ஒர்க் எழுதிக்கிட்டு இருக்கேன். சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுறேன்.
முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன், முல்லைத்தீவை பார்த்தேன்.
தென்னிந்திய பிரபலங்கள் சிலர் இங்கு வருகின்றார்கள். வணக்கம் சார். வணக்கம். வணக்கம் வணக்கம். மாசா வந்திருக்கிறீங்க. வணக்கம் உறவுகளே. இப்போ நாங்கள் நிற்கிறது உங்கள் எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும் பலாலி சர்வதேச விமான நிலையம். அந்த வகையில் ஈழத்திலிருந்து மிக சிறந்த வகையிலே ஒரு திரைப்படம் ஒன்று எடுக்கப்பட உள்ளது ஐபிசி சுபாஸ்கரன் அவர்களால். அதற்காக தென்னிந்திய பிரபலங்கள் சிலர் இங்கு வருகின்றார்கள். முக்கியமாக உங்கள் எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும் வைரமுத்து, பாண்டியராஜ், இப்படி பல பல முக்கியமான நபர்கள் வர போகின்றார்கள். இங்கு என்ன மாதிரி அவர்கள் வந்து என்ன மாதிரியான தொடக்க விழா நடைபெறப் போகின்றது, யாழ்ப்பாணத்தை பற்றி என்ன கூறப் போகின்றார்கள் என்பது சம்பந்தமான பல விடயங்களை தொகுத்து இந்த காணொலியை பார்க்க போகின்றோம். உங்களை தான் சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். படத்தின் தயாரிப்பாளர் ஐபிசி சுபாஸ்கரன் அவர்கள் தற்பொழுது வந்திருக்கின்றார். அந்த வகையில் இப்போ ஃப்ளைட் வந்து இறங்கி எல்லா பிரபலங்களும் உள்ளுக்கு வந்து செக் அவுட் பண்ணுற அந்த இடத்துல வந்து நிற்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்தில் நாங்கள் அவர்களை பார்க்க முடியும். அதே போல் இந்த படத்தோடு சம்மந்தப்பட்டவர்கள் வரவேற்பதற்காக நிற்கின்ற அந்த காட்சியை வந்து பார்க்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல உங்களுடைய படம் வெற்றியடையணும் என்ற வாழ்த்துக்களோட, இந்த படம் என்ன மாதிரி ஆன கதைக்களம், என்ன மாதிரி அந்த ஈழத்து சினிமா என்ன மாதிரியான கருவுகளை கொண்டிருக்கும்?
நன்றி. இது எங்களோட சமூகம் சார்ந்த ஒரு படம் தான். கரையோர பக்கம் உள்ள எங்களோட மீனவ சமுதாயத்தின் ஒரு கதையை வச்சு தான் இந்த படம் எடுக்க போகிறோம்.
ஓகே, இது வந்து வெளிநாடுகள்லேயும் எடுக்கப்பட அப்படியா, வெளிநாட்டிலேயும் எடுக்கப்பட வேண்டிய ஒரு கதை ஒன்று வந்திருக்கு அப்படியா, இல்லை இங்கே எங்கட முழுக்க முழுக்க
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை. ஃபுல்லாக இங்கே ஈழத்தில் தான் எங்களோட ஈழ கலைஞர் தான் ஃபுல்லாக நடிக்கணும் இதில்.
அவ தென்னிந்திய கலைஞர்கள்ட்ட எதுவித பங்களிப்புகளும் இல்லை.
இல்லை இல்லை இல்லை, அவே தொடக்க விழாவுக்கு மட்டும் ஒரு சிறப்பு விருந்தினர் வரும்.
அப்போ இப்படி ஒரு ரூமரான ஒரு கதை ஒன்று போய்கொண்டிருக்கு, அதான் கேட்டேன்.
இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை, அப்படியான இது இல்லை. முழுக்களுமே எங்களோட ஈழத்து கலைஞரை மட்டும்தான் இந்த படத்தில் நடிக்கணும்.
இன்றைய நாள் என்ன மாதிரியான விழா இன்றைக்கு பின்னர் பிளான் பண்ணிருக்கு?
இது வந்து எங்களோட படத்தின் பூஜை, பட பூஜை தொடக்க நாள். அது நடந்தால் அதோட எங்களோட அறிமுகங்கள் நடக்கும். ஹீரோ
முதல் இருந்த கதை முதல் நீங்கள் ஆல்ரெடி 2 படம் செஞ்சிருக்கிறீங்க, அதை வெளியீட்டும் சக்ஸஸ் அடைஞ்சிருக்கு.
2 இல்லை 3 படம்.
3 படம் செஞ்சுக்கிறீங்க, வெளியீட்டு சக்ஸஸ் ஆகிருக்குது.
ஓ கட்டாயம்.
ராயாலையெல்லாம் பெருசாக ஓடினது புதிய இதெல்லாம் தெரியும். இப்போ இது என்ன மாதிரி பிளான் பண்ணீங்க? ஒரே இந்தியாலையும் வெளியிட பிளான் பண்ணியிருக்கா இல்லாட்டி?
இல்லை, இது வந்து ப்ரொடியூசர் தான் அதை முடிவு எடுக்கணும். அது என்ன மாதிரி இதுன்ட்டு எனக்கு அது இந்த விவரம் தெரியல.
ப்ரோ, உங்களுடைய முதல்ல உங்களோட படம் மில்லர் வெற்றி அடையணும் என்று வாழ்த்துக்களோட இந்த நேர்காணலை தொடங்கலாம். என்ன மாதிரி இந்த இருக்க போகுது, இது ஈழத்து சினிமாவுக்கு எப்படிப்பட்ட படமாக இருக்க போகுது?
படம் அது படம் வெளியிடுற நேரத்தில் படத்தை பற்றி கதைக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ தான் படத்தின் பூஜை நிகழ்வு தாங்கியிருக்கேன். நீங்கள் ஒவ்வொரு ஒரு விஷயமா நாங்கள் அதில் அறிவிப்போம்.
ஓகே,
நாங்கள் ஏற்கனவே 3 படம் எடுத்திருக்கிறோம். அப்போ 3 படமும் வர்த்தக ரீதியாக எங்களுக்கு வெற்றி பெற்றிருந்தது. அப்போ இது வந்து ஒரு சின்ன பாய்ச்சலாக இந்த படத்தை நாங்கள் பார்க்குறோம். கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இதை வெளியிடுறதுக்கு என்ன ஆரம்ப புள்ளியாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்குறோம்.
சரி. இதெல்லாம் தென்னிந்திய நடிகர்கிட்ட பங்களிப்புகள் ஏதாவது இருக்குதா இல்லை என்ன மாதிரி இது?
இல்லை, தென்னிந்திய நடிகர்கள் யாரும் இதுவரைக்கும் இந்த படத்தில் தெரிவு செய்யப்படலை. இனிமேலும் அதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாகத்தான் இருக்கும். முற்று முழுதாக எங்களுடைய நடிகர்கள் தான் இந்த படத்தில். எங்களோட முதல் 3 படமும் அப்படி தான் இருந்தது, இந்த படமும் அப்படி தான் இருக்கு.
முதலோட ஒப்படைக்க இதில் வந்து பட்ஜெட் வந்து கொஞ்சம் கூடவா வித்தியாசமாக கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். முழுக்க முழுக்க எங்கே இந்த படமாக்கப்பட போகிறோம்? யாழ்ப்பாணத்திலேயே இல்லை வேறு பிரதேசங்களும்?
அது சம்மந்தமாக நாங்கள் பிறகு இன்னொரு சந்தர்ப்பத்தில் காய்க்கலாம், எங்கே படமாக்கப்பட போகுது என்று சம்மந்தம்.
ஓகே. இப்பொழுது வைரமுத்து அவர்கள் வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். தென்னிந்தியாவின் மிக முக்கியமான அந்த கவிஞர் வைரமுத்து. வணக்கம் சார். வணக்கம். என்ன ஒரு யாழ்ப்பாண வருகை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
யாழ்ப்பாணம் என் நண்பர் பாஸ்கரன் கந்தையா படம் தயாரிக்கிறார். மில்லர் என்ற தலைப்பு வைத்திருக்கிறார். அந்த படத்தின் தொடக்க விழாவுக்கு நான் வந்து
அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருக்கின்றார்.
இந்த வண்டி தம்பி கூட வந்து தம்பி யாரு? ஓ, இங்க வந்துட்டீங்களா?
அந்த காட்சி வந்து செல்கின்றார். யாழ்ப்பாணத்தை பற்றி அவர் மிக சிறப்பான விடயங்களை சொல்லியிருக்கின்றார்.
உட்காரலாமா? உங்கள் கனவு நனவாகிவிட்டது. இன்னொரு கனவும் நனவாகும், கலைக்கனவும் நனவாகும். வாழ்த்துக்கள்.
சார், யாழ்ப்பாண வருகை உங்களுக்கு இது எத்தனையாவது தரம்? உங்களுக்கு அதை பற்றி என்ன நீங்கள் உளமாற சொல்றீங்க?
இது இரண்டாம் தரம் வருகிறேன். முதல் முறை வருகிற போது நிறைய வலிகளோடு வந்தேன். எல்லா இடங்களையும் பார்த்தேன், தமிழர்களை சந்தித்தேன், முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன், முல்லைத்தீவை பார்த்தேன். அந்நாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்களுடைய அழைப்பை ஏற்று நான் யாழ்ப்பாணம் வந்திருந்தேன். இப்போது கலைப்பயணமாக வந்திருக்கிறேன். இரண்டுக்கும் மாறுபாடும் வேறுபாடும் இருப்பதாக உணர்கிறேன்.
இந்த படத்தில் நீங்கள் பாட்டு ஏதாவது எழுதுறீங்களா?
இதுவரைக்கும் எனக்கு தகவல் இல்லை.
இனிமேல் தகவல் வரும் போல இருக்கு.
நான்
இனிமேல் தகவல் வரும் போல இருக்கு.
தகவல் வந்தால் எழுதலாம்.
எழுதலாம்.
ஒரு ஈழப்படத்திற்கு பாட்டெழுதுவது மகிழ்ச்சி அல்லவா? விடைகொடு எங்கள் நாடே என்று கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் பாட்டெழுதியது போல இன்னும் நல்ல பாடல்கள் வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். என்னவோ யாழ்ப்பாணம் என்று நினைக்கிற பொழுதே நெஞ்சில் ஒரு பரவசமும் ஒரு துயரமும் கலந்து கலந்து வருகிறது. அது என்னால் உணர முடிகிறது. என் சொற்கள் கூட வழக்கமான சொற்களாக வெளிவர தயங்குகின்றன. அதை சொல்ல முடியாது, அதை உணரத்தான் முடியும். அதை சொற்களில், பாடல்களில், வசனங்களில், கதைகளில் உணர்த்துவதற்கு வாய்ப்பு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
அப்போ எதிர்காலத்தில் மணிரத்னம் சாரோட நீங்கள் வேலை செய்யணும்னு ஆசைப்படுறோம். அந்த மணிரத்னம் சாரோட நீங்கள் எழுதின பாட்டுகள் இன்னும் மறக்காது. ஏஆர் ரஹ்மான் சாரோட அவ்வளவு வேற விஷயம், அந்த அந்த பாடல்கள் மறக்கவே மறக்காது எங்களுக்கு. எதிர்காலங்களை அதை எதிர்பார்க்கலாமா?
எனக்கும் தான் மறக்காது. வாழ்த்துக்கள். பார்க்கலாம்.
பார்க்கலாம். பாண்டியராஜ், இயக்குனர் பாண்டியராஜ் அவர்கள் வர. வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
யாழ்ப்பாண வருகையை பற்றி உங்களுடைய கருத்து?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கேன்.
அடுத்த உங்களுடைய படம் என்ன, அதை பற்றி சொல்லுங்க.
அடுத்து பார்த்தா ஸ்கிரிப்ட் ஒர்க் எழுதிக்கிட்டு இருக்கேன். சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுறேன்.
யாரை வச்சு எடுக்கிறதா பிளான் பண்ணிருக்கீங்க?
இல்லை, ஸ்கிரிப்ட் எழுதிட்டு தான் ஹீரோ முடிவு பண்ணணும்.
ஓகே. இது எங்கட பாயாசம் மாமா வர.
ஆமாம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். யாழ்ப்பாணம் வருகையை பற்றி என்ன சார்?
இது ரொம்ப மகிழ்ச்சி. முதல் இலங்கைக்கு வர்றோம், ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, நல்ல ஸ்டைலாக வந்துருக்கீங்க மாசா.
ஆமாம், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அடுத்த ப்ரோக்ராமில் கண்டிப்பாக.
அந்த அந்த பாயாச டயலாக் மட்டும் உங்களுக்காண்டி இருக்கா இருக்கா அந்த அந்த
இப்போ யாழ்ப்பாணத்தில் வெளியே போனால் பாயசம் இருக்கா, முந்திரி பருப்பு இருக்கா, அப்போ சாப்பிட்ருவோமா? அப்போ போவோம். நன்றி நன்றி.
வணக்கம் சார். என்ன மாதிரி யாழ்ப்பாண வருகையை பற்றி சொல்ல?
ஓ, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதான் முதல் ட்ரிப்பு நான் வரேன் யாழ்ப்பாணத்துக்கு. ரொம்ப ஒரு கனவோடு வந்திருக்கேன். யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே,
சாரி,
இதே மாதிரி எல்லா பிரபலங்களும் வந்து சில சுபாஸ்கரன் அண்ணாவோட வந்து கண்டுபிடிச்சு தங்களுடைய அன்பை வந்து பரிமாற்றிக் கொள்கின்றார்கள். அதே போல
உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். All the best. இது மிகப்பெரிய உலகளவில் ஒரு பெரிய ஒரு படமாக தான் இருக்குது. அது மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும், ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்.
மில்ல திரைப்படத்தினுடைய முன்னோட்டம் ஏதாவது பார்த்தீங்களா?
இல்லை, இது நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து அடுத்து இந்த ஃபங்க்ஷனில் நான் பேசுகிறேன்.
இந்த படத்தில் நீங்கள் அது நடிக்கிற மாதிரி
நான் நடிக்காமல் போனேன்னா விட்டுற மாட்டேன், ப்ரொடியூசரை பிச்சுருவேன் நான். ஓகே, நன்றி, வாழ்த்து.
இப்போ உங்களுடைய அடுத்த படம் என்ன மாதிரி India வில் என்ன செய்றீங்க?
இப்போ அடுத்த படம் மூக்குத்தி அம்மன் 2, அப்புறம் ட்ரெயின், அப்புறம் முத்து என்ற காட்டான், அது விஜய் சேதுபதியோட நிறையா இருக்குது.
ம் ம் ஓகே ஓகே. விஜய் சார்.
ஓகே ஓகே, thank you.
அப்போ தளபதி நடிக்காவிட்டது உங்களுக்கு என்ன மாதிரி, அதை பற்றி நினைக்கிறேன்? தளபதி அரசியல் இருக்கிறாங்க பற்றி.
இல்லை, அவர் அரசியலுக்கு வர்றாரு, வரட்டும், நல்ல விஷயந்தான். யாரு?
தளபதி முதல்வர் ஆகிறா?
பார்க்கலாம் பார்க்கலாம். நன்றி.
வணக்கம் பாஸ்கர் அவர்கள், யாழ்ப்பாணம் வருகையை பற்றி உங்களுடைய கருத்து?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I'm happy sir.
இந்த ஈழத்து சினிமாண்ட வளர்ச்சி என்ன மாதிரி இருக்கும், என்ன மாதிரி அதை பற்றி நீங்களே?
எனக்கு இது சார்ந்த நிறைய நாலேஜ் இல்லை. நான் நிறைய படம் பார்த்ததில்ல. ஸோ இனிமேல் எல்லாம் பார்க்க ஆசைப்பட்றேன். படம் நண்பர்களாக.
சரி உறவுகளை, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட சிறந்த காணொலியை நான் உங்களை சந்திக்கிறேன்.